வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எக்ஸ்எம் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் நாலாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு மூணாவது ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ரிவர்ஸ்பீடி ஆப்ஷனாக இருக்குது வண்டியில் டிசிவி வால்வ் இருக்குதுங்க டயர் பார்த்தீங்கன்னா பேக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரீபில்ட்டுங்க ஃபுல் டயர் இருக்குது சைடு கியர் வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது இருக்கு ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க புது பேட்டரி போட்டிருக்காங்க டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி ரூபாய் சொல்லியிருக்கேங்க எந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எக்ஸ்எம் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்